ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலத்துக்கு இருபத்தி ஒரு புள்ளி பதினேழு வருஷம் நான் ஃபஸ்ட்டு சாக் பீஸில் வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கோலத்துக்கு புள்ளி நேராக வராது, அதனால் நம்ம ஃபஸ்ட்டு சாக் பீஸில் வச்சுக்கிறேன். இந்த சைடு பதினேழு, அந்த சைடு இருபத்தி ஒரு புள்ளி வச்சுருக்கேன். இப்போ பதினேழு புள்ளி மூணு வரிசையை மட்டும் கோலமாவில் வச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடும் பதினேழு புள்ளி மூணு வரிசையை கோலமாவில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் முடிச்சாச்சு. இப்போ நடுவில் பதினைஞ்சு புள்ளி இருக்கும். இந்த பதினஞ்சு புள்ளி ரெண்டு வரிசையை மட்டும் கோலமாவில் வச்சுக்கிறேன். இப்போ இந்த சைடில் இந்த மூணு புள்ளிக்கு அடுத்து ஃபஸ்ட்டு ரோவில் இருக்க எட்டு புள்ளி நமக்கு தேவையில்லை, அதனால் அது வேண்டாம். அடுத்த எட்டு புள்ளிக்கு மட்டும் கோலமாவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்து இருக்க எட்டு புள்ளி தேவையில்லை, அடுத்து இருக்க எட்டு புள்ளிக்கு கோலமாவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த சைடுக்கும் ஃபஸ்ட் ரோ தேவையில்லை, எட்டு புள்ளி வைக்கிறோம். அடுத்த எட்டு புள்ளி நமக்கு தேவையில்லை, மறுபடியும் எட்டு புள்ளி வைக்கிறோம். இப்போ மிடில் இருக்க புள்ளியெல்லாம் தேவையில்லை. இப்போ வீடியோவில் இருக்கிற மாதிரி எட்டு புள்ளியில் நடுவில் மூணு புள்ளி மட்டும் வச்சுக்கோங்க. இந்த சைடு ஒரே ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. வீடியோவில் இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லாஸ்ட் ரோவில் ரெண்டு பக்கமும் இணைச்சிடலாம். இந்த இடத்துல ஏழு புள்ளி இருக்கும். இதை ரெண்டையும் இணைச்சிட்டு இந்த நடுவில் இருக்க புள்ளியெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஊஞ்சல் ஷேப் வந்திருக்கும். அடுத்து இப்போ இதில் பதிமூணு புள்ளி இருக்கும். அந்த பதிமூணு புள்ளிக்கு அடுத்து இப்போ பதினோரு புள்ளி வைங்க. இப்போ பதினோரு புள்ளிக்கு அடுத்து ஒன்பது புள்ளி மட்டும் வைங்க. ஒன்பதுக்கு அடுத்து ஏழு, ஒன்றுன்னா ரெண்டு ரெண்டாக குறைச்சிட்டே வாங்க. ஏழு புள்ளி வைங்க. ஏழுக்கு அடுத்து அஞ்சு புள்ளி வைங்க. அடுத்து ஒரு புள்ளி வைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்ச பதினேழு புள்ளியில் இந்த ரெண்டு சைடும் மூணு புள்ளிக்கு மட்டும் மா கோலமாவு வச்சுக்கோங்க. மீதி புள்ளியெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக நல்லா கரெக்டாக கிடைக்கும். இல்லைனா ஒவ்வொரு சைடாக வைக்கும்போது கோணமானலாம் போயிடும். அதனால் நான் எப்போயுமே இந்த மாதிரி கோலங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபுல் புள்ளி வச்சுட்டு தேவையில்லாத புள்ளியை எடுத்து விட்டுருவேன். இப்போ மேல் சைடில் புள்ளி வச்சுக்கலாம். வீடியோவில் காமிக்கிற மாதிரி அஞ்சு புள்ளி மூணு வருஷம் வைங்க. அடுத்து லாஸ்ட்டாக மூணு புள்ளி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இந்த சைடும் வைக்கணும். இப்போ நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பதினேழு புள்ளி வச்சோம்ல, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அஞ்சு புள்ளி மூணு வரிசை, அடுத்து லாஸ்ட்டாக ஒரு மூணு புள்ளி. இப்போ ஃபுல் புள்ளியும் வச்சாச்சு. உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த ஊஞ்சல் ஷேப் கிடைச்சிரும். இந்த Kolam ரொம்ப ஈஸி தான். புள்ளி வைக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இந்த பதினேழு புள்ளியில் கீழ்ப்பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும்.
இப்போ ஒரு சைடு முடிச்சாச்சு. இதே மாதிரி அடுத்த சைடுக்கும் கீழ்ப்பக்கம் முடிச்சிருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு முடிச்சிட்டோம்னா லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக ஜாயின் பண்ணிடலாம். இந்த கோலமும் நம்ம அஞ்சு புள்ளி கோலம் தான், ரொம்ப ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு சைடும் முடிச்சாச்சு. அடுத்து ஊஞ்சலோட மேல் பக்கத்துக்கு போகலாம். இப்போ அங்கே அஞ்சு புள்ளி மூணு வருஷம் இருக்குது, அங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த பகுதியை மட்டும் முடிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த கட்டமாக கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க. அதாவது இந்த பதினைந்து புள்ளியில் ரெண்டாவது வரிசையில் அந்த கட்டம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே புரியும். இப்போ மேலே இருக்க அந்த அஞ்சு புள்ளி மூணு வரிசை கோலத்தை முடிச்சிருங்க. இப்போ ஊஞ்சலோட மேல் பகுதி ரெண்டு சைடுமே முடிச்சிட்டோம். இப்போ இந்த ஊஞ்சல் பகுதிக்கு வாங்க. அந்த ஒரு புள்ளி வச்சோம்ல அந்த இடத்துல கட்டம் போட்டு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இந்த ஒரு புள்ளியில் கட்டம் போட்டு ரெண்டு சைடும் வச்சுக்கோங்க. அந்த கட்டம் போட்டோம்ல அந்த இடத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்கிற மாதிரியே இந்த போர்ஷனையும் முடிச்சிருங்க. எங்கள் அம்மாலாம் இந்த மாதிரி கோலம் போடும்போது சின்ன சின்ன போர்ஷனாக ஃபஸ்ட்டு முடிச்சுட்டே வருவாங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுவாங்க. அது ஒரு விதமான ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ அந்த கட்டம் போட்ட பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ ஓரளவுக்கு மேல் போர்ஷன் முடிஞ்சிடும். இப்போ இந்த ஊஞ்சல் பகுதிக்கு வாங்க. இந்த ஒரு புள்ளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த மூணு புள்ளி கோடு போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஒரு கட்டம் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி அந்த சைடு அந்த மூணு புள்ளி எடுத்து ஒரு கட்டம். இப்போ அந்த கட்டத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஊஞ்சல் ஷேப் நல்லாவே கிடச்சிருச்சு. அடுத்து அந்த தூண் ரெண்டையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த தூணை கம்ப்ளீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படியே மூணு புள்ளிக்கு ஒரு கட்டம்னு போட்டுக்கிட்டே போக வேண்டியதுதான். ஈஸியாக கம்ப்ளீட் ஆயிரும். அதனால தான் இந்த குட்டி குட்டி போர்ஷனாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபைனலாக இந்த கட்டம் போடும்போது உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த தூண் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த சைடு இருக்க தூணையும் இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஈஸி தான். இப்போ இந்த தூணையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் கிடைக்கிது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி traditional kolam போட்டு அதை சுற்றி காவி பார்டர் போடும் பொழுது உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகமாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் வாசலில் நல்ல சாணம், பசும் சாணம் தெளித்து அதில் இந்த மாதிரி கோலம் போட்டு நல்ல சிகப்பு கலரில் பார்டர் கொடுத்து வச்சுருப்பாங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும் பொழுதே அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ நம்ம காலத்தில் இருக்கிற இடத்துல என்ன இருக்குதோ அதை வச்சு அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்கை கொண்டு வந்துக்கலாம். ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் ஃபைனல் லுக் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
காவியெல்லாம் கொடுத்து முடித்தோடனே ஃபைனல் லுக் இந்த மாதிரி கிடச்சிது. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுட்டு அதில் எல்லோ கலர், ரெட் கலர், மஞ்சள் குங்குமம் மாதிரி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இந்த காவி வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதுக்குள்ளே Kolam போட முடியாது. அது காயிற வரைக்கும் கிருஷ்ணர் பாதம் ஒன்று வரைஞ்சிக்கலாம். காவி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அதில் Kolam போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு புல்லாங்குழல் மாதிரி போட்டுக்கிறேன். அடுத்து இதில் ஒரு மயில் இறகு மாதிரி போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோலத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Kolam எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அனைவருக்கும் கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள். Thank you friends.